ஜோதிடங்களும் சூத்திரங்களும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இது எழுதினேன். ஏன்னா ஜோதிடங்கிறது நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரிங்க நிறைய ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க ஏரியா கரெக்டாக போயின்னுக்காங்க. அந்தந்த ஏரியாவில் போகும்பொழுது 4 முடிவு நான் சாதாரண சொல்லிட்டேன். ஜெயமணி முறை, நான் வராகமிகிற முறையை எடுத்தேன். அந்த முறையில் இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் பார்க்கணுன்னா சுபயோகம் புக்கில் கரெக்டாக வந்துன்னு இருக்கும். பராசரர் முறையும் வராகமிகிற முறையும் கொஞ்சம் சேர்ந்து வரும் அதில். அதே போல் கோவாத்தன்னு ஒருத்தர் மெகா டிவியில் கரெக்டாக சொல்லின்னு இருக்கிறார். அது ஏதோ உங்களுடைய சௌகரியம் அது. ஆனால் மந்த்லி புக்கு சுபயோகன்ற புக்கு மேக்ஸிமம் நல்லாவே இருந்தது. நீங்கள் எதாவது கற்றுக்கணுன்னு நீங்கள் தெரிஞ்சுதுன்னா இன்னையிலேருந்து ஜோதிடங்களை கொஞ்சம் கற்றுக்குங்க. ஏன்னா கொஞ்சம் சாக்லேட்டு தேவைப்படுது. ஒரு ஆன்மீகத்தில் நுழையினீங்கன்னா கொஞ்சோண்டு நீங்கள் வித்தை தெரிஞ்சிருக்கணும். வித்தை தெரியாமல் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அப்போ கொஞ்சமான தெரிஞ்சுக்கணும். ரொம்ப சுலபமாக ரொம்ப ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதோடு நீங்கள் 100 பேருக்கு இதை சொல்லிக் கொடுங்க. பாட்டி வைத்தியம் கை வைத்தியம் மாதிரி 10 பேருக்கு சொல்லிக் கொடுங்க. ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நான் வெற்றி தரும் நேரம்னு ஒன்று போட்டிருக்கிறேன். அது வந்து இன்றைக்கி வரைக்கும் தோக்கலை. 91லேருந்து நான் அதை போட்டு பிரிண்ட் பண்ணியே கொடுத்துருவேன். இந்தந்த நட்சத்திரங்களுக்கு இந்தந்த நேரங்கள் வெற்றி தரும் அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். நீங்கள் வேணால் அந்த நேரங்களை நான் இதில் ஜிகிட்ட சொல்லி கொடுப்பேன். அது நீங்கள் பாருங்கள். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் 27 நட்சத்திரங்களை 5ஆக பிரிப்பாங்க. 5ஆக பிரித்து அந்த நட்சத்திரங்களுக்கு இந்த நேரங்களில் உங்களுக்கு வெற்றி தரும் வலிமையான நேரம், ஏமாறாத நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் போருக்கு அதை வச்சு தான் போவாங்க. அந்த மாதிரி அதில் என்ன ஆச்சுன்னா வேறு ஒரு காலகட்டங்களில் அவங்களுடைய நட்சத்திரம் தெரிஞ்சு அவங்களுடைய வீக்கான நேரமும் தெரிஞ்சு அதில் இவங்க தப்பு பண்ண ஆரம்பிச்சு சொல்லிட்டு அதை கொஞ்சம் குழப்பி வச்சுட்டாங்க, மாற்றி வச்சுட்டாங்க அந்த ரிஷிகள். அது ரோம ரிஷி அப்படிங்கிறவர் அதை கொடுத்துருக்காரு. அதை வந்து வெற்றி தரும் நேரம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துருக்கிறேன். அதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி தரும் நேரம் இதில் கொடுப்பேன். 5 நட்சத்திரங்களுக்கு 6 நட்சத்திரங்களுக்கு 5 நட்சத்திரங்களுக்கு 6 நட்சத்திரங்களுக்கு 5 நட்சத்திரங்களும் கொடுத்துருப்பேன். ஏதோ பாருங்கள். அந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த நேரங்களில் எந்த இடத்துல போனாலும் நீங்கள் ஏமாறாமல் வெற்றியை பெறலாம். இது வந்து அற்புதமான ஒரு கால்குலேஷன். நான் எங்கெங்கெல்லாம் பரீட்சை பண்ணி பார்க்கணுமோ அத்தனை இடங்கள்லையும் வெற்றியை பார்த்து வாங்கியிருக்கிறேன். ஒன்றும் இல்லை, நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ் அந்த நேரத்தில் கட்டி பாருங்க, உங்கள் பசங்க நல்லா படிக்கும். இது சுலபமானது தானே, பசங்க நட்சத்திரம் தெரியும். அந்த நேரத்தில் அந்த பசங்க ஸ்கூல் ஃபீஸை கட்டுங்க, அது நல்லா படிச்சுட்டு வரப்போகுது, மார்க் வாங்கிட்டு வரப்போகுது, உங்கள் பணம் வீணாகாது. ஒரு நல்ல எந்த கட்டத்தில் போனாலும் நம்ம ஏமாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு நேரம் வேணும். அந்த நேரத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன். அதே போல் அதிர்ஷ்ட தேதின்னு ஒன்று சொல்லுவேன். அதுவும் அதே போல் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஒன்றுமே கிடையாது. அதில் அதாவது அவங்களுடைய பிறந்த தேதி எடுத்துக்கணும். அந்த பிறந்த தேதி வந்து அவங்களுக்கு எப்பவுமே அதிர்ஷ்டத்தை தான் தரும். யாராக இருந்தாலும் இப்போது ஒருத்தர் ஒரு 1ஆம் தேதியும் கூட்டினா 1 10 19 28 இப்படி கூட்டினா 1ல் வரணும். அதனால் அன்றைக்கி தேதி, அன்றைக்கி மாதம், அன்றைக்கி வருஷம், அது கூட்டினா அன்றைக்கி 1ல் வரணும். இப்போ இன்றைக்கி என்ன தேதிங்க? இன்றைக்கி தேதி என்ன? 16. இன்றைக்கி 7 வருது. 16 வருதுல 7. இப்போ 7 16 25 இன்றைக்கி நான் பேசுகிறோம். இப்போ 7லேயும் 16லேயும் 25லேயும் யாராவது இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இது லக்காக போய் சேரும். இப்படிலாம் வேறு ஒன்றும் இல்லை. அந்த இன்றைக்கி ஏதாவது ஒரு நீங்கள் டேட் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த வேலை செஞ்சுட்டு வந்துடணும். அந்த தேதியில் போய் வேலையை முடிச்சுட்டு ஈஸியாக வந்துன்னே இருக்கணும். அவ்வளோதான். உங்கள் வேலையை ப்ரோக்ராமை எழுதி வச்சுக்கணும். இந்த தேதியில் அந்த தேதியில் போய் செஞ்சுட்டு வரணும். லக் டேட்டு, அதிர்ஷ்ட தேதிகள்னு பேர் இருக்குது. இல்லைன்னா அன்றைக்கி தேதி, அன்றைக்கி மாதம், அன்றைக்கி வருஷம் கூட்டணும். இன்றைக்கி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டோட்டலாக 7 தான் வரும். என்ன வருது இந்த மாதம்? செப்டம்பர் இல்லைங்களா? வருஷம் 9, மாதம் 9. அப்போ அது கூட எது கூட்டினாலும் அதே தான் வரும். 7 கூட்டினா 7 தான் வரும், 8 கூட்டினா 8 தான் வரும். அப்போ என்ன பண்ண இந்த மாதத்தில் நீங்கள் அப்படி நீங்கள் கூட்டு வரக்கூடிய 7ம் வந்ததுனால் அன்றைக்கும் ஒரு நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் 7க்கு என்ன தேதி நல்லது நடக்கும்? 2ல் நடக்கும். 2 11 20 29 இந்த தேதியில் நல்லது நடக்கும். இதை நீங்கள் 2 கவனிச்சிக்கணும். 7 2 இப்படின்னு எடுத்துக்கணும். 1 4 இது ஒரு 8 இது ஒரு குடும்பம். 2 7 இது ஒரு குடும்பம். 3 6 9 இது ஒரு குடும்பம். இப்படி நீங்கள் எடுத்துட்டிங்கனாக்கா ஈஸியாக உங்களுடைய வேலைகளை எந்த தேதியில் பிறந்தீங்களோ அந்த தேதிக்கு தகுந்த அந்த லாயலான டேட்டில் நீங்கள் எல்லா வேலையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுதே உங்களுக்கு அது ஈஸியாக உங்கள் வேலையை சுலபமாக முடியும். இங்கே போகணும், அலைச்சலாக இருக்குது, இது இருக்குது, சந்திராஷ்டமம் இருக்குது, அதெல்லாம் தூக்கி ஓரம் போடுங்க. அதுக்கெல்லாம் இன்னொரு வழி இருக்குது. சந்திராஷ்டமத்தை சொல்கிறவங்க அது கோச்சார வேதைன்னு ஒன்று இருக்குது. அதை அவங்க கவனித்து சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவங்க பொதுவில் சொல்லிட்டு போயிடுறாங்க. சந்திராஷ்டமம்னு ஒன்று, இந்த 8ல் சந்திரன் இருந்தால் அதுக்கு 8ல் ஒரு கிரகம் இருந்தால் சந்திரனுக்கே வேதை பாதிக்கும். நீ இவ்வளோ சொல்கிறாங்க இல்லைங்களா? சந்திரனையே 8ல் இருக்கார் ஒரு ராசிக்கு, யார் ராசி ஒன்றா 8ல் ஒரு கிரகம் இருக்கட்டும், அவருக்கு 8ல் ஒரு கிரகம் இருந்ததுன்னா அந்த சந்திரனை கெடுதல் பண்ண முடியாது, அவருக்கே தாக்கு பாதிக்குதான். அப்போ அது மாதிரி கொடுப்பாங்க. அது லிப்கோ புக்கில் குடும்ப ஜோதிடன் ஒரு புக்கு வாங்கிக்கிங்க. லிப்கோ புக்கு குடும்ப ஜோதிடன் ஒரு புத்தகம் வாங்கி வச்சிங்க. இல்லை நீங்கள் இதுலேயே பார்த்தீங்கன்னா கூகுளில் போட்டிங்கன்னா இதுலேயே வந்துடுது. லிப்கோ புக் குடும்ப ஜோதிடம் போட்டிங்கன்னா புக்கு வந்துடுது, போட்டாங்க அதுலேயே. அது பார்த்தீங்கன்னா கோச்சார வேதைன்னு இருக்கும். அது போட்டு அந்த மாதிரி ஹெட்டிங் போட்டுங்க. போட்டு பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிரகம் எங்கே இருக்கோ அதுக்கு எது எது இடத்துல இன்னொரு கிரகம் இருந்தால் எந்த கிரகம் இருந்தாலும் தாக்கும் வேதை, அவ்வளோதான். இப்போது உதாரணத்துக்கு சொல்ல வரேன், தனுசு ராசி வச்சுங்களேன், 3ல் ராகு இருக்கார். அப்போ 8ல் சந்திரன் வந்தால் கெடுதல் பண்ண மாட்டார்.
அவ்வளோ உதாரணத்துக்கு நான் சொல்லித்தரேன். அப்படி தான் மூணாவது வீட்டில் ஒரு அவங்க ராசிக்கு மூணாவது வீட்டில் ஒரு கிரகம் இருந்தால் 8ல் இருக்க சந்திரனால் அவருக்கு கெடுதல் பலன் கொடுக்க முடியாது. இதுதான் சிம்பிளான விஷயம். இப்போ நீங்கள் சந்திராஷ்டமம் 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 சொல்லிட்டு ஒரு 2 நாள் வேஸ்ட் பண்ணுவீங்கன்னு வச்சிங்களேன், இன்னையிலேருந்து அதை நீங்கள் தவிர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எதுவும் இல்லை அப்படி சுத்தமாக இது பண்ணிட்டு தள்ளிட்டு போகல. நம்ம மன நம்பிக்கையில் நம்ம ரெகுலர் வேலை செஞ்சுன்னு இருக்கணும்னு ஒன்றுமே கிடையாது. பெரிய அளவில் ஏதாவது ஒன்று பண்ணும்பொழுது மட்டும்தான் நீங்கள் அதெல்லாம் கவனிக்கணும். சாதாரணமாக நீங்கள் போயிட்டு வர்றதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போது உதாரணத்துக்கு சொல்கிறேன், சந்திரனுக்கு 8 சந்திராஷ்டமம்னு என்றைக்கு வருதோ அன்றைக்கெல்லாம் நீங்கள் உங்கள் ராசிக்கு மூணாவது வீட்டில் எந்த கிரகம் வருதுன்னு பாருங்கள். ஒன்று வருஷ கிரகம் இருக்கும், ஒன்று மாத கிரகங்கள் இருக்கும். அப்போது வருஷக்கிரகங்களும் மாத கிரகங்களும் இருந்ததுன்னா அந்த வருஷக்கிரகங்களும் மாத கிரகங்களும் அவங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது எந்த தாக்குதலும் பண்ணாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. அது கோச்சார வேதை மொத்தத்தையும் பார்த்துங்க. எல்லாத்தையும் இவங்க ராசி பலனில் இவங்க என்ன பண்ணிடுறாங்க, இதில் குரு வந்தால், அதில் சனி வந்தால், இதில் ராகு வந்தால், இதில் கேது வந்தால் பயிற்சி பலன்லாம் போட்டுன்னு இருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் சுபயோகம் புக்கில் போட்டான்னா கோச்சார வேதையை போட்டு காமிச்சிடுவார். அப்படியே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி வந்தால் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஒரு 4 மாதம் 6 மாதம் வாங்கி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கோச்சார வேதனை என்னென்னு புரிஞ்சிடும். எல்லாம் இந்த சுபயோகம் புக்கை நீங்கள் கூகுளில் இதில் போட்டுட்டு அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார வேதை புரிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு பெருசாக பாதிப்பு கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதாவது சாதாரணமாக அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு பிடி அரிசி எடுத்து பூஜையில் வச்சிட்டிங்கன்னா அது சந்திரனுடைய தானியம் எடுத்து நீங்கள் வீட்டில் பூஜையில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கலாம். அது இருந்ததுனாலும் இல்லைன்னாலும் உங்களுக்கு அம்பாலை கும்பிட்டுட்டு போகணும். சந்திரனுக்கு அதி தேவதைன்னு ஒன்று கொடுப்பாங்க. அது அம்பாள். சூரியனுக்கு அதி தேவதை சூரியன் சிவன், அம்பாளுக்கு அதி தேவதை சந்திரன். அப்போ சந்திரனுக்கு நீங்கள் அரிசி எடுத்து அம்பாளுக்கு அரிசி எடுத்து வச்சுட்டு அது திங்கக்கிழமை அன்றைக்கி ஏதோ ஒரு பிரசாதம் செஞ்சு கொடுத்தது ஏதோ சேர்த்துட்டாலே போதும். எந்த ஒரு கோயிலாது எந்த ஒரு அம்பாலும் வேணாலும் ஓட்டும் பக்கத்தில் ஒரு அம்பாலை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது கூட நிறைய பேர் வேலை செஞ்சுருக்குது. இங்கேருந்து கிராமத்துலேருந்து வந்தவங்களாம் அவங்கள அங்கே போய் பண்ண சொல்லி அந்த கிராமத்தில் நல்லாயிட்டாங்க. அது அது ப்ராக்டிக்கலாக நல்லாயிருக்கு. எல்லாம் நல்ல நேரம் வரும்போது என்னை சந்திச்சிருக்கலாம். அதனால் இது வந்து ஒரு அந்த தானியம், அந்த கிரகம், அந்த தானியம், அதுக்குரிய அதி தேவதை, இந்த 3 எடுத்துக்கிடணும். இது எல்லாத்துக்கும் மொத்தத்துக்குமே வரக்கூடியவர் பாம்பன் சுவாமிகள் ஞானகுரு. இவர் மேலே ஏறிட்டார். அதில் ஈஸி சுலபமாக. அதனால் நான் இங்கே ஈஸியாக நான் பண்ண சொல்லிவிடுவேன். அதோடைய தானியத்தை கொடுத்து பாம்பன் சாமிகிட்ட பண்ணிவிடுங்க அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன். அவங்களும் எல்லோரும் வெற்றிகளை பெற்றிருக்கிறாங்க. அதில் புதனுக்கு வேணுமா, அதுக்குரிய பொருள் என்ன, அப்போ கலர், அதை வாசன் பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சார்ட்டு பக்கத்தில் போட்டு கொடுத்துருவான் மொத்தத்தையுமே. இந்தந்த கலர், இந்த கிரகங்கள், இந்தந்த பக்கம் எல்லாம் போட்டு கொடுத்துருவான். இந்த கோள், இந்த தேவதை எல்லாம் போட்டு கொடுத்துருவான் வாசன் பஞ்சாங்கத்தில். அது ஒரு பஞ்சாங்கம் நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் பழைய பஞ்சாங்கம் ஏதாவது எடுத்தாலும் கூட போதும், அதில் தான் இருக்கும். இன்றைக்கி தேதி தான் காலண்டரை பார்த்துக்கணும். அதில் வாய்ப்பாடெல்லாம் அது ரெகுலர் தான்.
அதை நீங்கள் பார்த்துட்டு அந்த வாய்ப்பாடை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்போல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, நவகிரகங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுலேயே நீங்களே உங்கள் வீட்டிலேயே சித்தாந்த பூஜை இது நீங்களே பண்ணிக்கிறது. உங்களுக்கு இன்னொரு ஆளுங்கிறது அது அப்புறம். உங்கள் மனம்தான் எல்லாத்துக்குமே. தகரால ரகசிய சாமி கொடுக்குற ரகசியமே மனம்தான். உங்கள் மனம் வந்து நல்லா இருந்தால் மனமே ஜனனமும் மனமே மரணமும் அப்படின்னு கொடுப்பார். மனமே உலகம், மனமே இல்லை, இல்லைன்னு சொன்னால் இல்லை அப்படின்னு போகும். மனதில் அதை உறுதியாக வச்சுட்டு நீங்கள் அந்த எந்த கிரகமாக இருந்தாலும் அதுக்குரிய அதிதேவதையை எடுத்துட்டிங்கன்னா அந்த விஷயம் அந்த சமயத்தில் உங்களை பெருசாக பாதிக்காது. இது வந்து நான் ப்ராக்டிக்கலாக நிறைய பேருக்கு பண்ணிட்டேன். இது உங்களுக்கு இனிமேல் அதுலேருந்து ஒன்று ஒன்றா சொல்லித்தரலாம்னு நினைக்கிறேன். இப்போ வெற்றி தரும் நேரம்னு ஒன்று சொல்லியிருக்கிறேன். அது ஜிகிட்ட கொடுப்பேன், அதை போட்டு கொடுத்து ஒரு ஒரு 5 5 நட்சத்திரம் 6 நட்சத்திரம்லாம் போட்டு கொடுப்பார். ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு நாள்லேயும் போட்டு வர, அது பார்த்துக்குங்க. ரெண்டாவது அதிர்ஷ்ட தேதிகள் நான் சொல்லிட்டேன். அது வேணும்னா பண்டிட் சேதுராமன் அதிர்ஷ்ட விஞ்ஞானம் புக்கு இருக்குது, இதுலேயும் வந்திருக்குது, செல்ஃபோன்லேயும் வந்துருச்சு அதிர்ஷ்ட விஞ்ஞானம். அது காயலாங்கடையில் மூர் மார்க்கெட்டில் போனாலும் இருக்குது. அந்த புக்கை வாங்கிட்டு அதில் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்கள் நம்பருக்கு தகுந்த மட்டும் படித்து முதல்ல உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முதல்ல உங்களுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அப்புறமா நீங்கள் வெளியே போங்க. இப்படி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அதில் நிறைய கேம் இருக்குது. அது 10% வேலை செய்யும். அதிர்ஷ்ட விஞ்ஞான புக்கை எடுத்து வேலை செய்யும் பொழுது நியூமராலஜி கேம்ங்கிறது ஒரு பேண்ட் ஷர்ட் மேட்சிங் ட்ரெஸ் போடுறாப்புல. அந்த நியூமராலஜிங்கிறது 300 வருஷத்துக்குள்ளே வந்தது. அதனால் 10% அதில் வேலை செய்யும். அதுவும் கூட உங்களுக்கு அந்த அது போதும் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறவங்க அதையும் எடுத்து பயன்படுத்தி கொஞ்சம் பண்ணிக்கலாம். அது சில பேர் நான் அந்த சமயத்தில் ரொம்ப இதில் இருக்கவங்களுக்கு அது சரி பண்ணி கொடுத்துருக்குறேன். அதுலேயும் அவங்க வளர்ந்துருக்கிறாங்க. அதெல்லாம் அதிர்ஷ்ட விஞ்ஞானம் புக்கை கிடைக்கும், சாதாரண பண்டிட் சேதுராமத்து கிடைக்கும். அது உங்களுக்கு கூகுள்லேயே இருக்குது, மோர் மார்க்கெட்டில் இருக்குது. ஒரு ஒரு தேதியும் தனித்தனியாக போட்டுருவார். 1ஆம் தேதி 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3 நம்பர், மொத்தம் 9 நம்பர் தானே. 9 நம்பரை போட்டுருவார். 9 நம்பரை போட்டு மொத்தத்தையும் எழுதிடுவார். அதுலேருந்து நீ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்களுக்குள்ள என்ன விஷயம்னா வெறுமனே வச்சுக்காமல் ஒன்றுத்தையாக ஒழுங்காக வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆனால் ஒன்று ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுதும் அப்போ நீங்கள் ஒரு ஜோதிடர் ஆகணும்னு நினச்சா ஒரு 50 பேருக்கு நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். ஒரு 50-100 பேருக்கு ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனலே அவங்களுக்கு அனுப்பிச்சி பார்க்கணும். அதுவும் கூட ஒரு குரு காணிக்க அவங்கள வைக்கணும். என்னென்னா பக்தி எல்லாருக்கும் இருக்குது, எல்லாருக்கும் ஆர்வம் இருக்குது. ஆனால் ரெண்டாவது மூமெண்ட் மூணாவது மூமெண்ட், இப்போ இது நான் சொல்கிறதையே ரெண்டாவது தரம் மூணாவது தரம் எத்தனை பேர் ரிப்பீட் பண்ணி கேட்டிங்கன்னு பாருங்கள்.
டிஸ்கஸ் பண்ணிங்கன்னு பாருங்கள். அப்போ ரெண்டாவது தரம், மூணாவது தரம், நாலாவது தரம் போனால் தான் 10 தரம் மாடு சொன்ன பாருங்க, வெறும் மென்னுட்டு மேய்ஞ்சிட்டு போனால் பிரயோஜனம் இருக்காது. அதை அசை போட்டால் தான் மறுபடியும் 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 போட்டால் தான் பால் கறக்கும். அதுபோல் நீங்கள் குருக்கிட்ட வந்து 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 சார்ஜ் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். மறுபடியும் இதிலேயே நீங்கள் வருவீங்க. இந்த பாதையே உங்களுக்கு வெற்றி அமையும். ஒரு அடியார் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு வெற்றிகளை தரணும் அப்படிங்கிறது என்னுடைய கொள்கையில் வச்சுருப்பேன். அதனால் ஒரு 25 பேர் 50 பேர் சர்டிஃபிகேட் கொடுப்பேன், ஜாதகம் பார்த்து கற்றுக்கிட்டாங்கன்னு. அவங்கெல்லாம் ஓரளவுக்கு ஜாதகம் கற்றுக்கினாங்க, பஞ்சாங்கம் பார்க்க கற்றுக்கினாங்க, முகூர்த்தம் போட கற்றுக்கினாங்க, அந்த மாதிரிலாம் வந்திருக்குது. அதே போல் ரொம்ப சிம்பிள், ஒரு வேலையை 2 தரம் செய்கிறதுக்கு சுலபமான வழி குளிகை காலம்னு ஒன்று இருக்கும். அதை போடுவான். அது குளிகை காலம் ரொம்ப ஈஸியாக நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கலாம். அது ரொம்ப ரொம்ப சிம்பிள். அது குளிகை காலம்ன்றது. அந்த குளிகை காலம் என்னதுன்னா, முதல்ல காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கங்க. அதில் என்ன வரும்னா, நீ எந்த வேலை செய்கிறீங்களோ அந்த நேரத்தில் மறுபடியும் திருப்பி அந்த வேலை செய்வீங்க, அவ்வளோதான். அப்போது சுபங்கள் செய்யுங்க அப்படின்னு கொடுத்துருவாங்க. அப்போ இடுகாட்டு காரியங்கள் வேண்டான்னுவாங்க. ஏன்னா ரெண்டாவது நாள் இடுகாட்டு போகக்கூடாதுல்ல. அதில் இறந்துட்டாங்கன்னா அங்கே தான் குளியன்னு பார்ப்பாங்க. குளியனில் எடுக்கக்கூடாது, ஐயமே கிரைகள் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ரெண்டாவது தரம் மூணாவது தரம் இஎம்ஐ கிரைகளுக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், குளிகையில் இஎம்ஐ கிரைகள் சொல்லி அந்த அசுப காரியங்களில் நீங்கள் பங்கு பெறாமல் இருந்தாலே உங்களுக்கு அசுபங்கள் குறைஞ்சி. ஒருத்தர் அடிக்கடி அசுபம் வருதுன்னு வாங்கினா அவங்க தொடர்ந்து குளிகையில் தப்பு பண்ணிட்டு வராங்கன்னு அர்த்தம். நான் என்ன சொல்லுவேன், குளிகையில் நீங்கள் பண்ணும் பொழுது சீமந்தம், விவாகம், கல்யாணம் இது மாதிரி ரெண்டாவது பண்ணக்கூடாது இல்லை, அது ரெண்டு மட்டும் குளிகையில் பண்ணாதீங்க. சீமந்தம் ரெண்டாவது பண்ணக்கூடாது இல்லையா? அதில் குளிகையில் சீமந்தமும் கல்யாணமும் மட்டும் பண்ண வேணாம், இடம் வாங்குறத பண்ணுங்கன்னு. அக்ரிமெண்ட் போடுறீங்கல்ல, ரிஜிஸ்டர்டு, அதை மட்டும் பர்டிகுலராக சொல்லியிருக்கேன். குளிகனில் புதன்கிழமை புதன்கிழமை நீ குளிகனில் போய் இடம் வாங்கு அப்படின்னுவேன். 10:30 12 அந்த சமயத்தில் அங்கே ஏதாவது அமௌண்ட்டு கொடுத்து ஏதாவது கொடுத்து கொண்டு தான் அது பண்ணுறாங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த குளிகனில் பண்ணும் பொழுது அது வந்து அவங்களுக்கு திருப்பி திருப்பி இடம் ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு டாக்குமெண்ட் இடம் ரிஜிஸ்டர் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம், ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம், ஒரு நகை வாங்குறது இன்றைக்கி எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. குளிகனில் வாங்கினா திருப்பி வாங்குவீங்க. அது குளிகனில் வாங்கினா இப்படி வாங்குன்னு தெரிஞ்சு நீங்கள் காலண்டரை பார்க்கணும்னு அவசியமே இல்லை. நீ ஈஸியாக பார்த்துன்னு இதெல்லாம் 1.5 மணி நேரம் ஒரு முகூர்த்தம் நம்மள்த கணக்கு அவ்வளோதான். 1.5 மணி நேரம் ஒரு முகூர்த்தம்னு வச்சுக்கிங்க. அப்போது ஒரு நாளைக்கு எப்படி 1.5 மணி நேரம் 1.5 மணி நேரம் வருதுன்னு ரிவர்ஸில் வரணும். சனிக்கிழமைலேருந்து ரிவர்ஸில் வாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சனிக்கிழமை காலையில் 6 மணி எடுத்துக்கணும். அப்போ 6லேருந்து 7:30 சனிக்கிழமை குளிகன். 6லேருந்து 7:30க்குள்ளே நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ ரெண்டாவது வேலை செய்ய போகிறீங்க. அப்படியே ரிவர்ஸ் வாங்க, வெள்ளிக்கிழமை வாங்க, 7:30 9.
வியாழக்கிழமை வாங்க 9 10:30, புதன்கிழமை வாங்க 10:30 12, வியாழக்கிழமை வாங்க 12 1:30 அப்படி வரும். இது வியாழக்கிழமை 9 10:30, புதன்கிழமை 10:30 12, வெள்ளி அப்படி வரும். 6 7:30, 7:30 9, 9 10:30, 10:30 12, 12 1:30, 1:30 3, 3 4:30 இப்படி தான் வரும். இது சனி, வெள்ளி, வியாழன், புதன், செவ்வாய், திங்கள், ஞாயிறு இப்படி எடுக்கணும். 7 கிழமை ரிவர்ஸில் எடுத்துன்னு வந்தீங்கன்னா கரெக்டாக வரும். அதான் உங்களுக்கு ரெகுலர், இது பர்மனெண்ட்டு. இது ஒரு இப்போ நகை வாங்கிறது, ஒரு விருந்து சாப்பிட்றது, அந்த மாதிரி ஒரு ரெண்டாவது ஒரு விருந்து சாப்பிடுவோம்ல. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஜாலியாக இருக்கிறது தானே. ட்ரெஸ் வாங்கிறது, ஏதோ ஒரு பொருள் வாங்கிறது, எது தேவையோ திருப்பி திருப்பி வாங்கணும்னு நினைக்கிறது குளியனில் பண்ணிங்கனாக்கா கிரகப்பிரவேசம், டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் ரொம்ப பெஸ்ட். அதில் இதை போட்டு பாருங்கள். அந்த டைம் கிடச்சி உங்களுக்கு அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக அடுத்து உடனே நடக்கும். இந்த சமயங்களில் அசுபங்களை தவிர்த்துட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு அசுபங்கள் குறைஞ்சிரும். அந்த வேலைகளை குறைச்சிக்கலாம், இடுகாட்டு வேலைகளை குறைச்சிக்கலாம். இது வந்து சுலபமான விஷயம். இப்போ நான் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு குளிகனை பற்றி சொல்லிட்டேன். குளியன் வரைக்கும் ஜி இதில் சொல்கிறாருன்னா இது வரைக்கும் நீங்கள் ஒரு பாயிண்ட் எடுத்துங்க. ஒரு நாளைக்கு ஒரு எபிசோடில் ஒரு பாயிண்ட் எடுத்துங்க. அடுத்த பாயிண்ட்டு.